அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி நீங்கள் இன்றைய நாளில் இதை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இந்த 15/1/2024 தை திருநாளான இன்றைய நாள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் புதன் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகரத்தில் சனி சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளினுடைய சிறப்பான அம்சங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம்.
மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓரெழுத்து மாதம்தான் இந்த தை மாதம். இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் மகரத்தில் சஞ்சரிக்கும் உத்தராயண காலமாகும். எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிட்டு போற்றுகின்றோம். தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம். நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது காலம். உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகின்றது. தை பிறந்தால் நமக்கு ஒரு வழி பிறக்கும் என்று தமிழர்கள் நினைத்தார்கள். தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம். தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு, மறுநாள் நந்தி வழிபாடு, உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் விழா நடைபெறுகிறது. தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு, தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு, தைப்பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும். தை முதல் நாள் தரணியெல்லாம் தமிழ் மணக்கும் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒளி புவியெங்கும் கேட்கும். தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர். ஆனால்தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர். அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில், அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்தராயணமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர். இதுதான் தேவர்களின் விழிப்புணர்வு காலம் என்று வர்ணித்தனர். எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும் போது உடனுக்குடன் வரங்கள் கிடைக்கின்றன, வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள். நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா? அதே போல தெய்வங்களும் விழித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். எனவே அனைவருக்கும் யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் சென்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக அமையும். தை வெள்ளிதோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகையை வழிபடுவதும் நம்பிக்கையை வழங்கும். இதனால் பொருளாதார நிலை உயரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது. தை செவ்வாய் அன்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம். இதனால் குடும்ப முன்னேற்றம், ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்டிவும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள். தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது. இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். முன்னோரை போற்றி கொண்டாடினால் முன்னேற்படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும். தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழுகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும். ஒரு நாளில் 36 முறை படித்து 5 வகை பூக்கள், 5 வகை நிவேதனங்கள், 5 வகை பரிமள பொருட்களை வைத்து பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும். பூச நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும். பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள். சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி பொங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரைக்கும் தை 1ஆம் தேதி தமிழர் திருநாளாம் தங்கநிகர் பொங்கல் திருநாள், அதாவது 15/1/2024 திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள் பொங்கல் பானை வைப்பது நல்லது. வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடுப்பினை 3 முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும். பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது. பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும். பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும். பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல் என்று 3 முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டு குழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும். படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும். மறுநாள் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப் பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். எல்லா விதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை, பணமாலை, பூ மாலை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை, பழ மாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது. நந்தி பதிக்கம் பாடினால் நலம் கிடைக்கும், வளமும் சேரும். வீட்டு பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். அதாவது 16/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டு பொங்கல் வருகிறது. அன்று காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும். மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும். இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை, கரும்பு மாலை, கட்டி வழிபடுவது நல்லது. நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினர்கள் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் சலித்து உழைத்து வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம்.
கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சூரியன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு, 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. 4ஆம் வீடு பலமாக இருப்பதாலும் உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை குரு பார்வையிடுவதாலும் இன்றைய நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குது. சில பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. இந்த பிரயாணங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் சேர்ந்து இருப்பதால குதூகலமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு நாளா இன்றைய நாள் அமைய இருக்குதுங்க. அதே மாதிரி கன்னிராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்குங்க. உங்களுடைய உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. உடன் பிறந்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாகனங்களை நல்ல முறையில் பராமரிக்க சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் 6ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற வைக்குங்க. குறிப்பா குடும்ப பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமையிருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் பல நன்மைகள் இருந்தாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதை நீங்கள் நிச்சயம் கவனிக்க வேண்டுங்க. இந்த ராகுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக திடீர் திடீர் என்று கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்க வேண்டாங்க. அஷ்டமத்தில் குரு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சனி சுக்கிரன் சம்பந்தப்படுவதால பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டுங்க. தேவையில்லாத பழிச்சொற்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம். கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு.